இன்றைக்கி கறிக்கோழி குழம்பு தான் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஹனி கார்லிக் சிக்கன் அதை அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். சைடில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், அது இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். அதுக்கு முதல்ல வந்து எண்ணெய் வடை சட்டியில் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டு கடலப்பருப்பு பொரி விட்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் மாட்டு தொளிச்சு கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதை அதே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு க வரமிளகாய் ஒரு நாலு வரமிளகாய், கருவேப்பிலை தழை கொஞ்சம் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கிறேன். இதுக்கு இஞ்சி பூண்டு இதெல்லாம் எந்த மசாலா எதுவும் கிடையாது. பட்டை சோம்பா கிராம்பா எதுவும் கிடையாது, எதுவும் போட வேண்டியதில்லை. அது மாதிரி இது கொஞ்சம் வேறு டேஸ்ட் இருக்கும் அப்படிங்காட்டி ஒரே மாதிரி மசாலா ஐட்டமே சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கூட வந்து ரெண்டு தக்காளி, ஒரு மூடி தேங்காய் வந்து சில்லு சில்லாக தோண்டி வதக்கி எடுத்து வச்சுட்டேன். வதக்கி எடுத்து வச்சுட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு வந்து எங்கள் அப்பா இருக்கையில் எங்கள் அப்பாவுக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன். இது மாதிரி செய் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்லுவார். அந்த அளவுக்கு அவருக்கு பிடிச்சிருச்சு. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா இன்னும் நல்லா வைப்பாங்க. ஏன்னா இந்த குழம்பு அவருக்கு பிடிச்சிருச்சுன்னு வைங்களேன். அது மாதிரி அப்புறம் அது இப்போ ஒரு நாளைக்கு ஞாபகம் வந்தபோது இது மாதிரி வைப்பேன். ஒயிட் ரைஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குன்னு வைங்களேன். அதுக்கு வந்து அப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு வதக்கி விட்டுட்ருக்கிறேன். இதுக்கிடையில் வந்து எலும்பு எடுத்து வச்சுருந்தேன், சிக்கனோட எலும்பு கறி. அந்த எலும்பு கறி தான் போட்டு வதக்கிக்க போகிறோம். இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் செல்லை பார்த்துட்டு இருந்தேன். வயநாட்டு நிலச்சரிவை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன்னு வைங்களேன். எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸ் இருக்கிறனால டிவி போடுறதுக்கு இருக்காது. என்னால் நான் போடுற வீடியோ மட்டும்தான் பார்க்க முடியும் இருக்கிற நெட்டில். அதனால் பார்க்காம விட்டுட்டு இப்போ பார்த்தா பிரசாதம் பார்த்தங்காட்டி எனக்கு அது கொஞ்சம் நல்லா கவலை வந்து அப்பிக்கிச்சின்னு வைங்களேன். அந்த அத்தனை மரணத்தை இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ என்னடா இப்படி ஒரு வாழ்க்கை, இது மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து மறுபடியும் குழம்புக்கு உப்பு போட்டுக்கிட்டோம். பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். காரத்துக்கு வர மிளகாய், பெப்பர் பொடி, மல்லி இதெல்லாம் கூட சேர்த்துருக்குறோம். உப்புக்கு இதெல்லாம் போட்டு செக் பண்ணி மூடிக்கலாம். அது அதாவது ஒரு மரணம், இத்தனை மரணத்தையெல்லாம் பார்த்தங்காட்டி என் இப்படி தோணுது அப்படின்னு சொல்லிகிட்ருக்கிறேன். ஒரு டைம் வந்து உங்களுக்கு வண்டியில் போயிட்டுருக்கையில் மலை ஏறத்தில் சறுக்கிவிட்டு விழுந்துட்டேன். அந்த விழுந்த கொஞ்ச நேரத்தில் சரியான படபடப்பு, ஒரு மாதிரி மரண பயத்தை பார்த்த மாதிரி தான். அப்படியே அத்தனை பேரும் சொந்த பந்தம் எல்லோரும் ஞாபகத்துக்கு வர்றாங்க. ஏதோ கொஞ்சம் எச்சு கம்மியாக பேசியிருப்பாங்க, பிடிச்சிருப்பாங்க, எதுக்கு இப்படி பேசுனீங்க நம்மளும் பேசியிருப்போம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இப்போ இன்னும் பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது வாழ்க்கையில், இது மாதிரிலாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சிக்கன் குழம்பு நாலு விசிலில் ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே வந்திருந்தது அந்த அன்னைக்கு. மல்லி அரைச்ச மசாலாவும் நம்ம போட்டிருக்கிற பொருளெல்லாம் உங்களுக்கு அருமையாக ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்படியும் ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெண்டு குழம்பு ஒரு நாளைக்கு வைக்க வேண்டியது இருக்கும். ஒரு நாளைக்கு மட்டன் குழம்பு, ஒரு நாள் சிக்கன் குழம்பு அப்படின்னா மசாலா இது மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.